வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இந்தியா முழுக்க ஒரு சர்வே, அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களில் யாருக்கு வலிமையானவர்கள் அப்படிங்கிறதுல rahul காந்தி முன்னணியில் இருக்கார். ஏற்கனவே modi முன்னணியில் இருந்தது போக rahul காந்தி எப்படி முன்னணிக்கு வந்தாங்க? அதுவும் குறிப்பிட்ட ஒரு 6 மாநிலங்களில் rahul காந்திக்கான செல்வாக்கு இன்னும் கூடியிருக்கு. ஒன்று யூபி, இன்னொன்று வந்து பஞ்சாப், குஜராத், ராஜஸ்தான், அப்புறம் வந்து கர்நாடகா. இந்த 5 மாநிலங்களில் இன்னும் செல்வாக்கு கூடியிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்த கணிப்பு. இன்னொன்று இது மகாராஷ்டிரா, அங்கேயும் கூடியிருக்குது. மகாராஷ்டிராவில் 5% கூடியிருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏன் இது கூடியிருக்கு? modi அவர்களுடைய எந்த நடவடிக்கை உங்களுக்கு எரிச்சல் தருது, இல்லை எதனால் அவரை விரும்பலை அப்படிங்கிறது மாதிரியான ஒரு கருத்து கணிப்பு. இந்த சர்வே ரிப்போர்ட் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. என்னென்னா, எல்லா மக்களும் இன்றைக்கி rahul காந்தி தான் பிரதமர் ஆகணும்னு நினச்சவங்க அவர் ஆகலைங்கும் போது நிறைய வெக்ஸு ஒன்று. இன்னொன்று, congress அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து இன்னும் மக்களிடம் ஆழமாக ஊடுருவி இருக்குங்கிறத இதில் பார்க்க முடியுது. மூணாவது விஷயம், நாடாளுமன்றத்தில் தற்போது rahul காந்தி பேசிய பேச்சு, இந்த பேச்சு வந்து bjp எப்படி விட்டாங்கன்னு தெரியல. ஏன்னா இந்த நாடாளுமன்றத்தில் அவர் 2 பேச்சும் இது வந்து நாடாளுமன்றம் வெளியில் வந்ததுனால தெரியுது, வெளியே வரல யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. ஏன்னா என்னன்னாலும் நீங்கள் ரைட்டிங்கில் எழுதுனா அந்த இம்பேக்ட் கிடைக்காது. அந்த இம்பேக்ட் வந்து மிகப்பெரிய அளவுக்கு இருக்குது. இன்றைக்கி சமீபத்திய நாடாளுமன்ற பேச்சு, பிரதமர் modi, அமித்ஷா எவ்வளோ பேர் பேசியிருக்காங்க, சோனியா காந்தி பேசி, rahul காந்தி பேச்சு வந்து பல கோடி பேரால் பார்க்கப்பட்டிருக்கிறது. இந்த பேச்சு வந்து இப்படி ஒருத்தர் வேணுங்க, இன்னைக்கு இளைய தலைமுறையின் நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கிறார். அதையும் தாண்டி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 25 முதல் 40 வயது உள்ளவர்களிடம் பெரிய ஒரு புதிய வாக்காளர்களிடம் ஒரு பெரிய ஒரு இம்பேக்ட் நிறையா இருக்குது. ஒவ்வொரு வயசு வாரியாக போடுறாங்க. அதில் இந்துத்துவா அப்படிங்கிறவங்க இன்னமும் modi யை நம்புகிறாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நாடு டெவலப்மெண்ட்டுக்கு போகணும், மதவாத அரசியலை எதிர்க்கணும், முக்கியமாக டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது modi ஆட்சியில் இல்லை. modi அதானி அம்பானி இவர்களுக்கு ஆதரவாக செயல்படுகிறார்னு rahul காந்தி வச்ச குற்றச்சாட்டு வெகுஜன மக்கள் ரசிக்கிறாங்க. இன்னொன்று அதில் சொல்கிற விஷயம் என்னென்னா, எல்லா விஷயங்களுக்கும் குரல் கொடுக்குறாரு, பாதிக்கப்பட்ட மக்களோடு இருக்கார். இதெல்லாம் பெரிய இம்பேக்ட். நீங்கள் வந்து rahul காந்தியை இளவரசர்னு சொல்கிறீங்க, அந்த இளவரசர் தான் மக்களோட நிற்கிறாரு. நீங்கள் ஏழை தாயின் பையங்கிறீங்க, நீங்கள் என்னடான்னா ரஷ்யாவில் வந்து போஸ் கொடுத்துட்ருக்கீங்க. இது எல்லாம் மக்கள்கிட்ட கவனத்தை பெறுது. இன்னொன்று, rahul காந்தி புகழ் பெறுவதற்கு இன்னொரு காரணம் இன்றைக்கி இருக்கக்கூடிய சமூக ஊடகங்கள், இன்டர்நெட்டு, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா we support rahul, we support rahul னு அது ஒரு பெரிய ட்ரெண்ட். அதாவது இந்த குறுகிய காலத்தில் rahul காந்தி ஏற்கனவே இருந்த இமேஜை விட பல மடங்கு உயர்ந்திருக்கிறார்.
இன்னைக்கு யூபியில் ஒன்றுமே இல்லாத congress இன்னைக்கு rahul காந்தி, பிரியங்கா காந்தி, rahul காந்தி அந்த ஒற்றை முகம் இன்னைக்கு பெரிய அளவுக்கு congress இடம் ஒரு பெரிய மக்கள் வந்து பெரிய அளவுக்கு அங்கே போகிறதுக்கான டேர்ன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே ஒரு கட்சி ஒரு மாநிலத்தில் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது டெவலப் பண்ணுறதுக்கு லேட் ஆகும். ஏற்கனவே இருந்த கட்சி, மக்கள் ஓட்டு போட்ட கட்சி, அதான் யூபியில் சொல்கிறாங்க. ஏற்கனவே congress, இந்திரா காந்தி அம்மா, ராஜீவ் காந்தி அம்மா, சோனியா காந்தி எல்லாரும் ஜெயித்த தொகுதி, அங்கேயே rahul தோக்குறாரு. அப்போ ஏற்கனவே இருந்த மக்கள் மாறுறாங்க. ஏன் மாறுறாங்க? வலிமையான தலைவர்கள் இல்லை. முதல்ல rahul காந்தி இல்லை. இன்றைக்கி வலிமையான தலைவர்கள் வரும்போது யோகியை எதிர்த்து கேள்வி கேட்கறது, modi எதிர்த்து கேள்வி கேட்கறது rahul தான் அப்படிங்கிற. ஏன்னா கெஜ்ரிவால்லாம் ஓரளவுக்கு முன்னாடி வந்துட்டு இருந்தார். இப்போ கெஜ்ரிவால்லாம் சீன்லேயே இல்லை. இப்போ rahul காந்திக்கு இணையாக ஒருத்தர் இல்லை. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா மகாராஷ்டிரா, குஜராத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா rahul காந்திக்கு சர்வே ஏறி இருக்கிறது தான் bjpக்கு ஒரு பதட்டம். குஜராத்தில் அவங்களுடைய கோட்டை, அங்கேயே எப்படி செல்வாக்கு வருது? தொடர்ந்து நம்ம சொல்கிற மாதிரி மக்களின் பிரச்சனைகள். இன்னொன்று, அன்னைக்கு வந்து அவர் பாராளுமன்றத்தில் பேசுந்த கடவுள் கடவுள். ஏன்னா மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, modi முன்னால் பேசிட முடியுமா, modi லாம் எவ்வளோ பெரிய ஆளுன்னு நினச்சிட்டு இருக்கும்போது அவரை உட்கார வச்சுக்கிட்டு அவரை உண்டு இல்லைன்னு பண்ணார்ல, அதெல்லாம் வெகுஜன மக்கள் ரசிக்கிறாங்க. இன்னொன்று, இந்த இளைய தலைமுறை இருக்காங்கல்ல, இந்த தாஜா பண்ணி பேசலாம் கூடாதுங்க, இப்படி தாங்க பேசணும், வேலைவாய்ப்பு என்ன ஆச்சு, நீட்டு, இதெல்லாம் இந்த விஷயங்களை rahul காந்தி கையில் எடுத்தது இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக அந்த 2K கிட்ஸுங்கிறாங்கல்ல, அவர்களிடம் பெரிய மரியாதை வந்திருக்கிறது. ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, குறைஞ்சது இந்த கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா இதுலேயே இந்த 6 மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டிக்கு ஏறக்குறைய கொஞ்சம் அளவுக்கு அங்கே சீட் இருக்குது. இதுதான் bjpக்கு இன்றைக்கி சிக்கல். இன்றைக்கி bjp யூபி அவங்க ரொம்ப நம்பிட்டு இருந்தாலும் யூபி கை கொடுக்கல. சரி, குஜராத்தாவது கை கொடுக்கல, குஜராத்தும் அவுட் ஆகும்போது அவங்களால ஏற்றுக்க முடியல. இப்படி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா rahul காந்தி அப்படிங்கிறவர் இன்னைக்கு பாராளுமன்றத்தில் பேசியதை தாண்டி இன்னைக்கு வந்து modi அவர்கள் பட்ஜெட் போட்டது, இந்த 2 ஸ்டேட்டுக்கு மட்டும் பண்ணதை வெகுஜன மக்கள் ரசிக்கலை. அதுவும் குறிப்பாக இந்த 2 ஸ்டேட்டில் கூட ஆந்திராலலாம் பார்த்தீங்கன்னா நாயுடுக்கு வந்தால் செல்வாக்கு உயர்ந்திருக்குது, பரவாயில்லப்பா நிதி ஏதோ வாங்கி கொடுத்து அங்கே பெரிய அளவுக்கு போய் மோடிக்கு பேர் கிடைக்கல. இந்த 2 ஸ்டேட்டில் கொடுத்தும் ஒன்றும் பயன் இல்லை. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஏற்கனவே வயதானவர்கள்லாம் ஒதுங்கணுங்கிறதுனால இந்த இளைய தலைமுறையுடைய வாக்கு rahul காந்திக்கு போவது மிகப்பெரிய பலம். இப்படியே போனால் அடுத்த தேர்தலில் எப்போ தேர்தல் வந்தாலும் congress ஒரு பெரிய சக்தியாக உருவெடுக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து congress congress ன்னு சொன்னாலும் கூட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கு rahul காந்தி வளர்வது கொஞ்சம் என்ன இருந்தாலும் ஒரு மாதிரி தான். என்னங்க rahul காந்தி பிரதமரை ஏற்றுக்கல இல்லை, இன்றைக்கி அவர்களாலேயே ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா மக்கள் ஆதரவு பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ண முடியும்? இப்போ இப்படியே ஆதரவு நீங்கள் போச்சுன்னா, இப்போ கெஜ்ரிவால் வந்து இத்தனை சீட் கேட்குறாரு, கெஜ்ரிவால் கூட்டணி இல்லாமல் டெல்லியிலனா ஏன் இப்போ வந்து congress ஜெயிக்க முடியாதா? ஏன் பஞ்சாபில் rahul காந்தியோட செல்வாக்கு ஏறி இருக்குது, கெஜ்ரிவாலுக்கு குறைஞ்சிருக்குது. அதான் இங்கே முக்கியமான விஷயம். இந்த கணிப்பில் பஞ்சாபில் rahul காந்திக்கான செல்வாக்கு 4.5% கூடியிருக்கு. கெஜ்ரிவாலுக்கான அந்த ஆதரவுங்கிறது 2% குறைஞ்சிருக்குது. அதே மாதிரி டெல்லியில் rahul காந்திக்கான செல்வாக்கு கூடிக்குது, 1 புள்ளி ஏதோ சம்திங் கூடியிருக்குது. கெஜ்ரிவாலுக்கு அதே நிலைமையில் இருக்கார், கூட இல்லை குறையும் இல்லை. modi அவர்களுக்கு உத்தரப்பிரதேசத்தில் இறங்கியிருக்குது, மகாராஷ்டிராவில் வீழ்ந்து போச்சு, குஜராத்தில் ஓரளவுக்கு 2% இறங்கியிருக்குது, பஞ்சாபில் ஒன்றும் இல்லை, ராஜஸ்தானில் 3% இறங்கியிருக்குது. இப்படி இந்தியா முழுக்க எடுத்த அந்த சர்வே ரிப்போர்ட்டில் rahul காந்தி எப்படி உச்சத்தை தொட்டார், இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கும், rahulஐ மையப்படுத்தி தான் இந்த அரசியல் இயங்கும். ஏன்னா அவருடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளும், இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா bjp பண்ண தவறு, அவர் சின்ன பையன் அப்படின்னு சொல்கிறதோடு நிறுத்தியிருக்கணும். தேவையில்லாமல் rahul காந்தி பேசுனதை அவை குறிப்பிலிருந்து நீக்கிறோன்னா அது ஒரு பெரிய செய்தி. அம்பானி அதானி கல்யாணத்துக்கு போகாமல் அவர் பீட்சா கடையில் சாப்பிட்டது அது ஒரு பெரிய செய்தி. நீங்கள் என்னதான் அது கோமாளி கீமாளின்னு சொன்னாலும் அதுதான் உண்மை. பா எல்லாரும் போகிறாங்கப்பா, கெத்தா நிற்கிறா இருப்பாருப்பா, அதுதான் மக்கள் பேசுவாங்க. நீங்கள் அவங்ககிட்ட போய் இல்லைங்க அது வந்து ஸ்டண்டு, அதெல்லாம் ஸ்டண்ட் இருக்கட்டுங்க, போகாமல் இருக்கார் இல்லைங்க, அவர் தாங்க ஃபண்டு பணம் கொடுக்கணும். அம்பானி அதானி தான் கவர்மெண்ட்டே இயக்கிறது, அவங்ககிட்ட காலில் விழுவாமல் இருக்காரு சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய வெகுஜன மக்கள். அப்புறம் என்னென்னா வேலையில்லா திண்டாட்டம், ஒரு வேலைக்கு இவ்வளவு கூட்டம், அதை மக்கள் பார்க்குறாங்கல்ல. என்னங்க 10 போஸ்ட்டுக்கு குஜராத்தில் இவ்வளோ பேர் நிற்கிறாங்க, வேலையை ஒழிப்போம் வேலையை ஒழிப்போம்னாங்க, எங்கெங்க வேலையை ஒழிச்சாங்க? அப்புறம் பட்ஜெட்டில் அவங்க பண்ண குளறுபடி, தனிநபர் வருமானத்தை உயர்த்துறோம் உயர்த்துறோன்னு அதுவுமே உயர்த்தாடுது, பணவீக்கம் எல்லாமே, ஷேரில் வந்து பணத்தை போடுங்க பெரிய அளவுக்கு ஆகும்னு சொல்லி இவங்க ஷேரில் எல்லாரும் பணத்தை போட்டு இவங்க 2 பேரும் சம்பாரிச்சது, பிஜேபிக்காரங்க சம்பாரிச்சதுன்னு அடுத்த நாள் rahul காந்தி சொன்னது, நீங்கள் 2 பேரும் தான் பொறுப்புன்னு சொன்னது. இன்னும் ஸ்ட்ரெயிட்டாகவே modiயும் ஒரு 4 பேர் தான் இந்தியாவை பண்ணுறாங்கன்னு ஆர்எஸ்எஸ்ஸையும் உள்ளெழுத்து பேசுகிறாரு பாருங்க. ஆர்எஸ்எஸ்ஐ எல்லாம் உள்ளெடுக்கக்கூடிய தைரியம் இன்னைக்கு இந்தியாவில் யாருக்கு இருக்குது? அவங்க மிக மிக பெரிய வலுவான அமைப்பு. அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு உலகத் தலைவர்களின் மத்தியில் rahul காந்தி பார்க்கப்படுகிறார். இந்தியாவில் இன்னைக்கு முதல்ல rahul காந்தி சாதாரண ஆள் எம்பி, இன்னைக்கு அப்படி இல்லை. அவர் இன்னைக்கு ஒரு எதிர்க்கட்சி தலைவர். அவரை நீங்கள் பேச அனுமதிக்க வேண்டும். இடி, சிபிஐ, எல்லா நிதிக்குழு எல்லாத்துலேயும் rahul காந்தியுடைய முடிவை கேட்க வேண்டும். இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறார். அவருடைய பங்களிப்பு நீங்கள் பார்க்கணும். வந்தார், எதிர்கட்சி தலைவரானார், வீட்டில் தூங்கலை. நீங்கள் சொல்லுவீங்க அடிக்கடி ஃபாரின் போயிடுறாரு, இப்போ தான் என்ன பண்ணுறாரு, நீங்கள் தான் ஃபாரின் போயிட்டுருக்கீங்க. அவர் பாராளுமன்றத்தில் வந்து மணிப்பூரில் மக்களுக்கு ஒரு தோளோடு துணிக்கிறார், ஹாத்ராஸில் போய் மக்களோட தோளோடு நிற்கிறார், அஸ்ஸாமில் வெள்ளம்னாலும் தோளோடு தோள் நிற்கிறார், இன்றைக்கி நாளைக்கு வயநாடு போகிறாரு. இந்த மாதிரி பேரிடர் காலங்களில் மக்களோடு துணையாக இருக்கிறார், மக்களுடன் இருக்கிறார். நீங்கள் மக்களுடைய விட்டு விலகி விட்டீர்கள். முதல்ல congress மக்களை விட்டு விலகியது, அதனால் தோற்றது. bjp மக்களுடன் நெருங்கியது, இந்துத்துவாவை ஊக்குவித்தது, ஜெயிச்சது. இப்போ இந்துத்துவாவை, நீங்கள் சொல்கிற இந்துத்துவாவை மக்கள் நம்மளை இன்னும் குறிப்பாக இந்த மதம் அப்படிங்கிறத வச்சு bjp பண்ணுதுங்கிறது யூபியில் மக்கள் எல்லாம் உணர்றாங்க. எல்லாரும் இந்த சமூக இந்த ஓபிசின்னு வச்சுக்கிட்டு இவங்க விட்ட கதையை இன்றைக்கி மக்கள் நம்ப தயாராக இல்லை. இப்படி பெரும்பான்மையான மக்கள் ஒரே நேரத்தில் rahulஐ ஆதரிப்பதால் இன்றைக்கி rahulஉடைய செல்வாக்கு கடந்த காலங்களை விட 12% உயர்ந்து இருக்கிறது. modiயுடைய செல்வாக்கு 6.5% குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மற்றவங்களாம் ரொம்ப பின்னால் போயிட்டாங்க. இது congress கட்சிக்கு ஒரு உத்வேகம் தான். அதாவது என்னன்னாங்க, நீங்கள் உண்மையாக உழைச்சிங்கன்னா மக்கள் ஓட்டு போடுவாங்க, மக்கள் உங்கள் பின்னால் இருப்பாங்க. முதல்ல மாதிரி rahulஐ நீங்கள் தூக்கி இனிமேல் தகுதி நீக்கம் பண்ண முடியுமா இந்த நிலைமையில சொல்லுங்கள். முதல்ல ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி நிலைமை வேறு, அப்பயே ஒரு மாதிரி இருந்தார். இப்போ அப்படி இருக்காரா? இன்றைக்கி அவருடைய பேச்செல்லாம் பார்க்கும்போது modi அவுட் ஆகிறதுக்கு இவர் தாண்டா சரியான மக்கள் சொல்கிறாங்களா? இந்த விஷயங்களை உள்ளடக்கி தான். இன்னும் குறிப்பாக தென்னிந்திய மாநிலங்களில் அவருக்கான செல்வாக்கு எப்பயும் இருக்குது. இப்போ வட இந்தியாவிலும் வருவது தான் bjpக்கு ஒரு கலக்கம். காஷ்மீரில் எடுத்தாலும் அப்படி தான், காஷ்மீரில் எப்பயுமே bjp out. இப்போ அவங்கள கண்ணை உறுத்துகிற மாநிலங்கள் ராஜஸ்தான் முக்கியமான மாநிலம். ராஜஸ்தானில் வந்துருச்சே, வரக்கூடிய 3 மாநில தேர்தல் அவுட் ஆச்சுன்னா மொத்தமும் முடிந்து விடுமே. கொஞ்சம் யோசனை பாருங்கள். உத்தவ் தாக்கரே மட்டும் வந்து மகாராஷ்டிராவில் வந்து உட்காந்துட்டா அங்கே இருக்கக்கூடிய எம்பிக்கள் என்ன பண்ணுவாங்க? bjp எம்பிக்களை அவங்க ஏதாவது தொழில் பண்ண முடியுமா? ஷிண்டே எம்பிக்கள் தொழில் பண்ண முடியுமா? ஷிண்டே எம்பிக்களை ஒரு 4 பேர் வந்து 7 பேர், அதாவது 4 பேர் கல்வி நிறுவனம் நடத்திட்டு இருக்காங்க. அந்த நிறுவனம்லாம் நடத்த முடியுமா உத்தவுடைய சப்போர்ட் இல்லாமல்? அப்போ ஆட்டோமேட்டிக்காக மாறுவாங்க. எம்பியாக இருக்கலாங்க, உள்ளே எந்த ஊரில் தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த ஊரில் இருக்க தயவு உங்களுக்கு வேணுமா வேணாமா? அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலங்களில் வரக்கூடிய காலங்கள் உண்மையிலேயே, அதனால தான் congressலேருந்து ஆளை உடைக்க முடியல. ஒரு நுட்பமாக பார்த்தீங்கன்னா இந்நேரம் bjp உடைச்சிருக்கும் congressலேருந்துலாம். congressகாரங்களுக்கு நல்லா தெரியும், அடுத்து எப்போ ஆட்சி கவுந்தாலும் நம்ம தான், இல்லை அடுத்த ஆட்சி எலெக்ஷன் வச்சா நம்ம தான். congressல இருந்தால் பெரிய பதவி கொடுக்கும், தேவையில்லாமல் போய் நடு ரோட்டில் அடிக்கக்கூடாது, விஜய் தரணி என்ன நிற்கக்கூடாது. ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அந்த வகையில் இந்த சர்வே சொல்வது congressக்கு ஒரு பெரிய உத்வேகம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.